வணக்கம் முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களே, மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைக்கான முன் பங்குச்சந்தை பகுப்பாய்வு. அதாவது ஸ்டாக் மார்க்கெட் தொடங்குறதுக்கு முன்னாடி எஸ்டர்டேவோட ரிப்போர்ட் என்ன, ஸோ டுடே என்னோட அனலைஸ் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது போல் டெய்லி ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஸோ நம்மளோட வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத லைக் அண்ட் கமெண்ட் மூலியமாக ஸோ உங்களோட சஜஷனை வந்து எனக்கு கொடுங்க. ஓகே, ஃபஸ்ட் நான் இப்போ எஸ்டர்டேவோட ரிப்போர்ட்டுக்கு வந்து போயிடுறேன். எஸ்டர்டே ஸ்டாக் மார்க்கெட் எப்படி இருந்துச்சு ஸோ அப்படிங்கிறத இப்போ பேஸ் பண்ணுற அளவுக்கு எஸ்டர்டே வந்து ஒரு சைட்வேஸ் மார்க்கெட் அப்படிம்போம். அதாவது பர்டிகுலர் பிளேஸ்க்குள்ளேயே மார்க்கெட் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு எஸ்டர்டே. அதில் நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்தில் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறுல ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஸோ இருபத்தி ரெண்டாயிரத்தி ஏழ்நூறு அந்த லெவலுக்கு போயிருக்கு. இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பது டு தொண்ணூறு ஸோ அந்த லெவலுக்கு போயிட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தெட்டில் வந்து மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அதாவது பாயிண்ட் ஒன் நைன் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக வந்து எஸ்டர்டே நிஃப்டி ஃபிஃப்டி வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ சென்செக்ஸை பொறுத்தளவுக்கு பாயிண்ட் ஒன் செவன் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. பட் பேங்கிங் செக்டாரில் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து நம்மளுக்கு நடந்துகிட்ருக்கு. ஸோ நிஃப்டி பேங்க் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டர்டே வந்து டவுன் ட்ரெண்ட் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. பாயிண்ட் த்ரீ ஃபோர் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்தியா விக்ஸ் எஸ்டர்டே பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா four point four three percentage வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ நிஃப்டி இன்னும் நம்மளுக்கு கீழே விழுகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து இது வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ சம் டெக்னிக்கலை பொறுத்தளவுக்கு எஸ்டர்டே வந்து நான் மென்ஷன் பண்ணக்கூடிய லெவல் ரெசிஸ்டன்ஸை போய்ட்டு ரீச் பண்ணியிருக்கு. அங்கேருந்து ஒரு மூவ்மெண்ட் கொடுக்கும் அப்படிங்கிறத நான் டெக்னிக்கல் லெவல்ஸ் அனலைஸ் பண்ணுறப்போ சொல்லியிருந்தேன், சரிங்களா? ஸோ இன்றைக்கி அந்த லெவல் எப்படி நம்மளுக்கு ஒர்க் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் இன்றைக்கான டெக்னிக்கல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான அனலைஸை பொறுத்தளவுக்கு எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஃப்ஐஐடியோட ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா எஃப்ஐஏ வந்து எஸ்டர்டே தான் வந்து இந்த மந்தோட ஃபஸ்ட்டு டே எஃப்ஐஏ வந்து நெட் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு கோடி வந்து நெட் சேல்ஸ் வந்து எஃப்ஐஏ வந்து பண்ணியிருக்காங்க. டிஐ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பத்தி ரெண்டு கோடி வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஒருவேளை நேற்று இவங்களும் செல் பண்ணியிருந்தாங்கன்னா நான் சொல்லியிருந்த அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல்லேருந்து ஃபர்தராக ஒரு டவுன் ட்ரெண்ட் வந்து நல்ல ஒரு குயிக்காக வந்து நடந்திருக்கும், சரிங்களா? ஸோ இதான் வந்து எஸ்டர்டே வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட். ஸோ டுடே அனலைஸை பொறுத்தளவுக்கு பஜாஜ் ஃபினான்ஸ்க்கு ஒரு டேஞ்சரான நியூஸ் வந்து வந்திருக்கு. அதாவது ஆர்பிஐ வந்து சம் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து போட்டிருக்காங்க. எந்த பஜாஜ் ஃபினான்ஸோட எந்த மாதிரியான ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ காமர்ஸுக்கும் and online digital insta E M I கார்டுக்கும் so இது ரெண்டுக்கும் வந்து சம் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது உடனே இமீடியட் எஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறத வந்து ஆர்பிஐ வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரெஸ்ட்ரிக்ஷனை பேஸ் பண்ணி ஸோ பஜாஜ் ஃபினான்ஸில் வந்து சம் டவுன் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அப்படின்னு தான் என்னோட ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஏன் நான் சொல்கிறேன்னா ஆர்பிஐ சும்மா நார்மலாக வந்து ஒரு பாசிட்டிவாக அந்த ஃபினான்ஸ் கம்பெனிஸ்க்கு அல்ல பேங்க்ஸுக்கு வந்து பாசிட்டிவாக நியூஸ் கொடுத்தாங்கன்னா ஓரளவு பரவாயில்ல. பட் நெகட்டிவில் எதை சொன்னாலும் இன்வெஸ்டர்ஸ் வந்து அப்படியே பேனிக் ஆகி ஒரு ஸ்மால் செல்லிங்ஸ் வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து இன்றைக்கி வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மேபி இன்றைக்கி இந்த வீக் இந்த மந்த் இந்த டேஸ்க்குள்ளே வந்து பஜாஜ் ஃபைனான்ஸில் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து எஸ் பேங்க் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இதில் வந்து பிளாக் டீல் வந்து நடக்குது. காரியலி குரூப் அப்படிம்பாங்க, அதாவது Carlyle group, sorry Carlyle group வந்து ஒரு டூ பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டாக்கை வந்து செல் பண்ணுறாங்க, சரிங்களா? தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர் ஸ்டாக்கை வந்து பிளாக் டீல் வந்து பண்ணுறதா வந்து சிஎன்பிசி நியூஸுக்கு வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து எஸ் பேங்கை பொறுத்தளவுக்கு டோட்டலி வந்து நெகட்டிவ். ஸோ நீங்கள் இதில் வந்து ஒரு ஷார்ட் பொசிஷன் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ப்ராஃபிட்டபிள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. கோல் இந்தியா தெரியும்ல இந்தியாவில். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கோல் இந்தியாவில் டிமாண்ட் வந்து will continue to be robust, அதாவது ஒரு அதிக வளர்ச்சியை வந்து எட்டிட்டு போயிட்டுருக்கு. ஸோ இவங்க வந்து two thousand twenty four twenty five வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி முப்பத்தெட்டு மில்லியன் டன்ஸ் வந்து நம்ம உற்பத்தி பண்ணி ஸோ அந்த ஃபினான்ஷியல் இயரில் வந்து சப்ளை பண்ண முடியும் அப்படின்னு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போயே பார்த்தீங்கன்னா அறநூற்றி அறுபத்தொன்று மெட்ரிக் டன் மில்லியன் வந்து ஸோ சரி அறுநூற்றி அறுபத்தி ஒன்று மில்லியன் டன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க உற்பத்தி பண்ணி ஆல்ரெடி சப்ளை வந்து பண்ணிட்டாங்க. ஸோ இதை பொறுத்தளவுக்கு கோல் இந்தியாவுக்கு வந்து ஒன் ஆஃப் the positive. ஏன்னா இவங்க சொல்லியிருந்ததை ஸோ நடந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் தானே ஸோ அதை வந்து ரீச் பண்ணிடுவாங்க. இதை விட அதிகமாக வந்து ஸோ அவங்களோட டிமாண்டை வந்து அவங்க வந்து க்ரியேட் பண்ணி ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து கோல் இந்தியா ஷேர் வந்து நம்மளுக்கு க்ரியேட் பண்ணி வச்சிருக்கு, சரிங்களா? ஸோ இதான் இன்றைக்கான அனலைஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இந்தியாவை பொறுத்தளவுக்கு நியூஸ். ஓகே, ஸோ வேர்ல்டு லெவலாக பொறுத்த வேர்ல்டு லெவலாக பொறுத்தளவுக்கு குளோபல் மார்க்கெட்டில் வந்து மேஜர் இண்டெக்ஸ் நம்மளுக்கு எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் அப்படிமோ இது வந்து நம்மளுக்கு வெரி பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அதாவது ஒரு பாயிண்ட் ஃபோர் நைன் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஒரு நூற்றி பதினோரு பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nifty fifty index positive or gap up, சரிங்களா? கண்டிப்பாக கேப் அப் ஓப்பன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து gap up Nifty fifty open ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நம்மளுக்கு இந்த கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் வந்து ஃபியூச்சர் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. எஸ்டர்டே நான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபெட் ஃபாலோட ஃபீச்சர் பொறுத்தளவு ஸ்பீச்சை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஃபெட் ஹைக்ஸ் இருக்குது அப்படின்னா, அதாவது ரேட் கட் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா செப்டம்பர் மந்த். ஸோ இதை பேஸ் பண்ணி யூஎஸ் ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஒரு பயங்கரமான ஒரு மூவ்மெண்ட் வந்து கொடுத்துருக்கு. டவ் ஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு one point four six percentage பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. நாஸ்டாக் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பர்சன்டேஜ் நம்மளுக்கு அபோவ் வந்து பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு, சரிங்களா? ஹாங்செங் சைனீஸ் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு two point five zero percentage வந்து பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ வேர்ல்டு மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஒரு க்ரீன் சிக்னல் கொடுத்து இதுவும் ஒரு பாசிட்டிவ் வைப் தரதுக்கான ஒரு மூமெண்டம் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஓகே, ஸோ கமாடிட்டிஸை பொறுத்தளவுக்கு crude oil and Brent crude oil, crude ஆயிலை பொறுத்தளவுக்கு பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. பிரெண்ட் குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் த்ரீ எயிட் பர்சன்டேஜ் நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஆனால் குரூட் ஆயில் யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு செவன் மந்த் சாரி செவன் வீக்கோட லோ வந்து ஹிட் பண்ணியிருக்கு.
நெக்ஸ்ட்டு ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு ஆக்சிஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா point five four five percentage வந்து நெகட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. டாக்டர் ரெட்டி ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா எபோவ் ஒன் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவ் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இதை பொறுத்து இதுதான் நம்மளுக்கு ஃபண்டமெண்டலி வந்து கிடச்சிருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான news so and events, so மற்ற வேர்ல்டு லெவல் மார்க்கெட்டோட ரிப்போர்ட், சரிங்களா? So and next let's move on the technical analysis. So Nifty fifty, Bank Nifty, Fin நிஃப்டிக்கான technical analysis என்ன ஸோ அப்படிங்கிறத ஜஸ்ட் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண. Nifty fifty index so one day time ஃப்ரேமில் இருக்குது. இதை பொறுத்தளவுக்கு நம்மளோட அனலைஸ் எஸ்டர்டே வந்து என்ன சொல்லியிருந்தோம், ஸோ மார்க்கெட் வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்டார் பேட்டர்ன் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கு ஸோ அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இந்த டேவோட ஷூட்டிங் ஸ்டார் கேண்டிலோட லோவோ பிரேக்காக இருக்குது அப்படின்னா மார்க்கெட் நம்மளுக்கு டவுன் ட்ரெண்டுக்கு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ லோவோ டச் பண்ணிவிட்டு நம்மளுக்கு அகைன் அப் ட்ரெண்ட் போயிருக்கு, சரிங்களா? இது வந்து ஒரு ரீடெஸ்ட் கன்ஃபர்மேஷன் மாதிரி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஃபர்தராக இந்த ஹையை பிரேக் பண்ணால் தான் நெக்ஸ்ட் ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ டுடே நம்மளோட சப்போர்ட் அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு தான் நம்மளோட ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக வந்து நம்ம வந்து வச்சுருக்கோம், சரிங்களா? இதே நம்மளுக்கு நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் இன்றைக்கான ஒரு மூமெண்டம் எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா, எஸ்டர்டே நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லெவல் வந்து சொல்லியிருந்தேன், இந்த லெவல் இந்த லெவல் வந்து சொல்லியிருந்தேன். இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஒம்போதில் வந்து மார்க்கெட் வந்து நம்மளுக்கு ரெசிஸ்டன்ஸ் லெவலாக ரீச் பண்ணிவிட்டு கீழே விழுகுது அப்படின்னா ஃபர்தராக இந்த சப்போர்ட்டை ரீச் பண்ணிவிட்டு அகெயின் இந்த ட்ரெண்டை உடச்சுன்னா ஃபர்தராக மார்க்கெட் இது வரையும் விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரையும் விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு, சரிங்களா? ஸோ இன்றைக்கி இருக்க ஒரு தோட்டத்தை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் அகைன் இவ்வளோ தூரம் வந்துட்டு விழுந்துட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபதுலேருந்து மார்க்கெட் வந்து மூவ் ஆகுது அப்படிங்கிறப்ப ஸோ இவ்வளோ தூரம் போயிட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரையும் போயிட்டு ஃபர்தராக மார்க்கெட் வந்து ஃபால் ஆக ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறப்ப எனக்கு நான் அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறுங்கிற லெவலை வந்து நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் வந்து எனக்கு ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து க்ரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஸோ டுடே வந்து சென்செக்ஸோட எக்ஸ்பைரி டே, சரிங்களா? இப்போ நம்மளுக்கு பேங்க் நிஃப்டியோட கன்ஃபர்மேஷனை பொறுத்தளவுக்கு பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஒரு பாடி ஆஃப் the கேண்டிலை பொறுத்தளவுக்கு நல்லா ஹை அண்ட் லோ கொடுக்குது. பட் ஒரு செல்லிங் ப்ரெஷர்லேயே வந்து அப்படியே அப்படியே நம்மளுக்கு ஸ்டாப் ஆகுது. இது நம்மளுக்கு ஒன்று ஒரு வேளை சப்போர்ட் எடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. நாற்பத்தி ஒம்பது ஐம்பதில் வந்து சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா ஃபர்தராக எனக்கு இந்த ரெசிஸ்டன்ஸ் ட்ரெண்டையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் போகணும். பட் இந்த ரெசிஸ்டன்ஸ் ட்ரெண்டை போய்ட்டு டச் பண்ணியிருக்கு. ப்ராப்பராக எனக்கு இதிலிருந்து டச் பண்ணிட்டு வந்துச்சுன்னா நான் ஒரு டவுன் ட்ரெண்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது ஒன் ஆஃப் the resistance தான். ஸோ இங்கேருந்து எனக்கு மார்க்கெட் விழுக ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறப்ப இந்த லெவலை வந்து ரீச் பண்ணும். அதாவது இங்கேருந்து விழுக ஸ்டார்ட் ஆகுது, ஒருவேளை எனக்கு இங்கே சப்போர்ட் எடுக்கல அப்படிங்கிறப்ப ஸோ இந்த கன்ஃபர்மேஷன் படி எனக்கு இங்கே வந்து ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ் எனக்கு க்ரியேட் பண்ணி வச்சுருக்கு.
பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ். ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்களோட ட்ரெண்டுக்கான கன்ஃபர்மேஷன் தான். இதை வச்சு போயிட்டு அப்படியே ரொம்ப மைண்டை வச்சு கன்ஃபியூஸ் பண்ணிட்டுலாம் இருக்கக்கூடாது. இன்ட்ராடேக்கு போயிட்டு குயிக்காக போயிட்டு ஆர்டர் எடுத்துகிட்டு குயிக்காக ப்ராஃபிட் அண்ட் லாஸாக புக் பண்ணிவிட்டு வெளியே வந்துக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? ஸோ இதை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து எனக்கு ஸ்டில் எஸ்டர்டே வந்து சைட்வேஸாக இருந்தனால ஸோ இன்றைக்கும் எனக்கு எஸ்டர்டேவோட ஹை அண்ட் லோ, அதாவது நாற்பத்தி ஒம்பது முந்நூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி இருபத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி ரெண்டு டு முந்நூற்றி நாற்பத்தி நாலுக்குள்ளே மார்க்கெட் வந்து மூவ் ஆகுது அப்படிங்கிறப்ப ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் வந்து பண்ணாதீங்க. இதை பிரேக் ஆச்சுன்னா அடுத்த ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். உங்களோட நெக்ஸ்ட் டார்கெட்டாக நீங்கள் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா நாற்பத்தா ஒம்பது அறநூற்றம்பத்தஞ்சு அவங்களோட டார்கெட்டாக வந்து ரெசிஸ்டன்ஸாக வந்து புக் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து மார்க்கெட் ஃபர்தராக ஃபால் ஆகுது அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட் நம்மளோட சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பதாயிரம் வந்து நம்மளோட நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட்டாக வந்து நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஃபின் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு கிஃப்ட் இது நம்மளுக்கு பேங்க் நிஃப்டி எப்படி மூவ் ஆகுதோ அதே மாதிரி தான் நம்மளுக்கு ஃபின் நிஃப்டி வந்து மூவ் ஆகுது. பட் ஃபின் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங் ஒரு புல்லிஸ் கேண்டில்ஸாகவே ஃபார்மேஷன் வந்து கொடுத்துட்ருக்கு, சரிங்களா? ஸோ இதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட்டை வந்து ஸ்ட்ராங்காக எடுக்கலை. பட் ஒரு குட் சப்போர்ட்டை நடந்து நோக்கி ஒரு ரிவர்சல் பேட்டர்ன் ஃபார்மேஷனில் வந்து நம்மளுக்கு டெய்லி ஃபார்மேஷன் கேண்டில் வந்து ஃபார்மேஷன் வந்து கொடுத்துருக்கு, சரிங்களா? இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது தான் நெக்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இருக்கிற லெவலில் தான் நம்மளுக்கு ஒன் ஆஃப் the support. அது இருபத்தோராயிரத்தி எழுநூற்றம்பது நம்மளுக்கு இருக்கக்கூடிய சப்போர்ட். ஃபின் நிஃப்டி பொறுத்தளவுக்கு ஷார்ட் டேர்ம் கன்ஃபர்மேஷன் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு ட்ரெண்டாக மூவ் ஆகிட்டு இருக்கு. நம்மளுக்கு ஒரு டவுன் ட்ரெண்டை கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸே வந்து க்ரியேட் பண்ணி வைக்கல, சரிங்களா? ஸோ ஃபர்தராக எனக்கு இங்கேருந்து ஒரு வேளை விழுகுது அப்படிங்கிறப்ப நான் எஸ்டர்டே சொன்ன மாதிரி இருபத்தொன்று ஐநூற்றொண்ணூறு வரையும் விழுகலாம். இல்லைனா அறுநூற்றி எழுபது அறு ஐநூற்றி தொண்ணூறு டு அறுநூற்றி எழுபதுக்குள்ள மார்க்கெட் வந்து ஒரு சப்போர்ட் எடுத்து அப் டவுன் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கும். அதுக்கு இந்த ட்ரெண்டு லெவலை வந்து உடைக்கணும், சரிங்களா? ஸோ இப்போ இருக்கிறத பொறுத்தளவுக்கு என்னோட ரெசிஸ்டன்ஸ் லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று தொள்ளாயிரத்து ஐம்பது டு இருபத்தி ரெண்டு நாற்பது தான் ரெசிஸ்டன்ஸ் லெவல். அதை பிரேக் பண்ணிச்சுன்னா ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணும். ஸோ அடுத்த லெவல் ஃபர்தராக வந்து பிவோட் நோக்கி வைப்போம். ஸோ அது வந்து உங்களுக்கு அப்படி மூவ் ஆச்சுன்னா டெலகிராமில் வந்து அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இதுதான் நம்மளோட fundamentally and technical analysis. Okay, so overall summary சம்மரியை base பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு என்னென்னா எக்கானமியிலே பார்த்தீங்கன்னா யூஎஸ் அண்ட் இந்தியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒன்று இந்தியாவை பொறுத்தளவுக்கு ஒரு எலெக்ஷன் ரிசல்ட் மட்டும் தான். ஸோ அது வரைக்கும் மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ஒரு பீக் வந்து போகாது, ஒரு ஸ்மால் மூவ்மெண்ட் வந்து கொடுத்துக்கிட்டு ஸோ அப்படியே நம்மளுக்கு இந்த சைட் வேஸ் சொன்னோம்ல, இந்த மாதிரி சைட் வேஸ் ஒரு நல்ல ஒரு ஸ்மால் மூவ்மெண்ட் வந்து கொடுத்துக்கிட்டு ஸோ நம்மளுக்கு இப்படியே மார்க்கெட் வந்து சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். உள்ள எலெக்ஷன் முடிஞ்சு யார் ஜெயிக்கிறாங்களோ அதுக்கப்புறம் தான் இருக்குது புல் அண்ட் பியரோட ஆட்டம், சரிங்களா? ஸோ இதை வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ டெக்னிக்கலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் கன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபர்தராக வந்து நான் என்ன லெவல் சொல்கிறேனோ அதெல்லாம் எதை பேஸ் பண்ணி நடக்குது, எந்த மாதிரியான கன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்குது, அதை பேஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் வந்து எடுக்க கற்றுக்கிட்டீங்கன்னா மட்டும் தான் உங்களால் ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணிக்க முடியும், சரிங்களா? ஸோ நிறையா டெலிகிராம் சேனல்ஸ் வச்சு ஸோ நம்மளோட நேமை யூஸ் பண்ணி நிறையா ஃபேக் பீப்புள்ஸ் வந்து ஸ்கேம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நான் இப்போதைக்கு எந்த கிளாஸும் எடுக்கிறது கிடையாது, யார்கிட்டையும் அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் பண்ணுறது கிடையாது. ஸோ எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பணமும் வாங்குறது கிடையாது, இந்த ரோபோ ட்ரேடிங்கும் யூஸ் பண்ணுறது கிடையாது, சரிங்களா? ஸோ இதெல்லாம் எதுவாக இருந்தாலும் அவாய்ட் பண்ணிடுங்க. நான் யாருக்குமே தனியாக வந்து மெசேஜ் பண்ணுறது கிடையவே கிடையாது. ஸோ எவரா யாராக இன்ட்ரெஸ்ட்டாக வந்தாங்கன்னா ஸோ அவங்களுக்கு வந்து வெயிட் பண்ண மட்டும் தான் சொல்லுவேன். ஸோ நான் தனியாக மெசேஜ் பண்ணுறாரு ஸோ அப்படிங்கிறதுக்கு பேஸ் பண்ணி ஸோ யாரும் இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஸோ அந்த கோர்ஸ்க்கோ போயிட்டு ஜாயின் பண்ணிடாதீங்க. Okay, so I am not a SEBI registered advisor. This video full and fully education purpose only. Okay, thanks for watching. Thank you.